ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி என்ன சமைக்கலான்றது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் சமைக்கலான்னு யோசிச்சு யோசிச்சு என்னத்தையோ ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி நான் வெஜிடேரியன் தான் சமைக்கணும்னு பிளான் பண்ணேன். ஆனால் வழக்கம் போல் நண்டு மீனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி என்ன சமையல்னா பீர்க்கங்காய் வேர்க்கடலை போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி நண்டு நல்லா கிடச்சிது, அதை வச்சு நல்லா கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். இந்த கிரேவியோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. பாறை மீன் ஃப்ரைங்க இது. பாறை மீன் வந்து நல்லா பெரிய மீனாக கிடச்சிது. நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் மசாலாலாம் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். மூணு அடுப்புலேயும் ஒவ்வொன்றுத்தையும் வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் வந்து ஸ்பீடாக முடியும்னுட்டு. மீனை வந்து நல்லா எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வடையும் செஞ்சுருக்கேன். அது நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஆளுக்கு ரெண்டு வடை வர மாதிரி வடையும் வந்து செஞ்சாச்சு. இன்னைக்கு என்னெல்லாம் லஞ்ச் பண்ணியிருக்கோன்றத பார்க்கலாம் வாங்க. இது தாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு. பீர்க்கங்காய் வேர்க்கடலை பொரியல், வடை, ஆம்லேட், மீன் வறுவல், சுட சுட சாதம், அது கூட நண்டு கிரேவி. இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் இன்னைக்கு. உங்கள் வீட்லேயும் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.